வரும்போது டிக்கெட் போட்டு கொண்டு வந்துட்டியால.
ஏன்னே விடுனே, ஊருக்கு ஒரு ஆள் இல்லைன்னா நமக்கு ஈமு அடங்காதுனே. இருனே, நம்ம பார்க்காத ஆடியன்ஸை. வரிச்சூர் பழனியப்ப தாத்தாவை சந்திச்ச வேணா.
ம்.
வள்ளிகள்கிட்ட தக்கத்தை கொண்டு வந்தனே அந்த மகான் தான் வரிச்சூர் பழனியப்பன்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இந்த பகுதியில் ஒரு கூட்டம் கூடுச்சுன்னா ராசாக்கு ஒரு சிங்கம் அஞ்சரை கட்ட ஆறுமுகம் சித்தப்பனை சந்திச்சேன்.
ம்.
திருப்பி அந்த பகுதியில் பார்த்தோம்னா ஒரே ஒரு கேள்வினே 5 பதில்.
ஆ. ஆ.
ஆனால் அந்த கேள்விக்கு தகுந்தால் போல் அழகா இருக்கும். யாருன்னா புதுக்கோட்டைக்கு இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்க சூப்பர் ஸ்டார் முத்தப்பா அண்ணே சந்திச்சேன்.
ஆ. எம்எஸ் முத்தப்பா. ம்.
வாரு இந்த பாதையில் 80ல் ஓனா விளங்க மாட்டா வண்டி, வெதரில் ஏத்தாம போயிட்டேன்.
ம்.
ஆனால் அப்போ நான் நாடகம் நடிக்கும் போது முன்னாடி உக்காந்து பார்த்த பையன் இந்த பையன்
அதுக்காக
ஓடி போய் உனக்கு தேங்காய் மிட்டாயி கல்கோனாலாம் வாங்கிட்டு வருவேன், உதைக்கி உதைக்கி 2 நாளாக சப்பிக்கிட்டே கிடப்பேன்.
ம்.
அப்படி உன்னை வளர்த்து விட்டதுக்கு ஏதோ ஒரு சைடில் வந்ததுக்காக என்னை கேட்காத கேள்வி கேட்குறேன்.
நீ தானே வந்து இடிச்ச?
நான் இடிக்கலை, நான் டவுன் பஸ்ஸா கீர் இல்லாமல் அண்ணன் தம்பிலாம் உள்ள நீ வெளியே வான்னு சொல்லிட்ட.
நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ம். ம்.
உனக்கு பொறி உருண்டை வாங்கி கொடுத்ததை மட்டும் மறந்துடாத, அது ஒன்று.
ம்.
சின்ன வயசில் உனக்கு 1/4 ரூபா கொடுத்தேன், அதையும் நீ திருப்பி கொடுத்துரு. நான் ரோசக்காரன்,
ஆ.
சாமியை சந்திக்கிறேன், இருக்கிற 10 பேர்த்தையும் காலி பண்ணுறேன்.
ஆ.
கானகத்தில் பாட்டு பாடும்
கனகத்தில் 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 பாட்டு பாடும்
சாமி யாரையா, சாமி யாரையா. அப்பா
வண்ணத்தாமரைகள்
வாழ்வுதான் உலகில் சதமா மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாயலீலையதும் நிஜமா மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாயலீலையதும் நிஜமா.
பாட்டும் நானே
பாவம் நானே பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே.
பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே.
இசையாய் தமிழாய் இருப்பவனே, இசையாய் தமிழாய் இருப்பவனே, என்றும் சிவமயமாய் நினைப்பவனே, நினைப்பவனே. இளவரச கருணை வடிவே இசையாய் தமிழாய் இருப்பவனே.
வென்றிடுவேன் உன்னை, வென்றிடுவேன்.
பல பல விடக்கூடாது அப்படி.
எந்த நாதத்தில் உன்னை நான் வென்றிடுவேன்.
வென்றிடுவேன் உன்னை வென்றிடுவேன். பைரவி துணைவன் பாதம் பணிந்து நான் வென்றிடுவேன். விண்ணையும் உன்னையும் பல்லையும் தந்தவன் என்னையும் உன்னையும் பாடிட வைத்திடுவான். அந்த பைரவி
துணைவன் பாதம்
பணிந்து நான் வென்றிடுவேன்.
எது தந்தானது எல்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
பலே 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 விடக்கூடாது.
இசையான
காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா.
காவேரி நாடெங்குமே செழிக்க, நன்மையெல்லாம் சிறக்க,
நாடெங்குமே செழிக்க, நன்மையெல்லாம் சிறக்க.
நடந்தாய் வாழி காவேரி.
தீ புடிக்க வரும் முத்தங்குடா,
என்னது?
திமிரெல்லாம் ஓய கொஞ்சம் கடிடா.
ஏதோ ஒண்ணு சரி.
ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே.
கல்வியா செல்வமா வீரமா,
கல்வியா செல்வமா வீரமா, அல்லையா தந்தையா தெய்வமா. நடக்கட்டும்.
உருவாகுமா?
அது உயர்ந்து தாழ்வு பிரிவாகுமா?
கல்வியா செல்வமா வீரமா,
எதுவும் கிடைக்கலைன்னா நக்கு, எதுவும் கிடைக்க.
உள்ளுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா.
இருப்பா.
இப்ப ஏரியா
எத்தனையே சாமியாரை பார்க்குறேன், நீ போட்டு என் சித்திரவர்த்துற நீ.
கொட்டை
நான் கேட்கிறேன், இப்ப கடைசியா ஒரு பாட்டு பண்ணி என்ன பட்டது?
சிபி முத்து பாடினது எதுக்கும் கிடைக்கலன்னா நக்கு. அது ஒரு பாட்டுன்னு 1 கோடி பேர் பார்த்தேன். என்ன செய்ய, நான் இவ்வளோ நாள் வந்து அப்படியே நேக்கா நாடகம் ஆடிட்டு போயிடுவேன். உன் கூட வந்தால் மட்டும் எனக்கு சித்திரவதையாக இருக்குது.
சாணிதில் வச்சுக்கிட்டு இருக்க.
போட்டு முக்கி முக்கி எனக்கு ப்ரெஷர் வந்துடும் போல.
என்னைக்காவது ஒரு நாள் தானே சந்திக்கிறோம்.
நிறுத்து போவோம் பேச்ச, தேவையில்லாதது.
என்ன என்ன உன் பேச்ச நிறுத்துப்பானா? இவர் எது தேவையோ மேடைக்கு ஏரியா.
என்ன மேடம்
என்ன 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 இல்ல என்னன்னு பாப்போம் தானே பெரியா என்ன என்ன கேட்கிறேன்.
ஏறு பப்புன்னு ரெடி ஆகலாம். அது சாதா கேஸ் தான். சாமியார் ரெடி ஆனா ஸ்பெஷல் கேஸ், வக்கீல் பக்கத்துலேயே வச்சுருப்பேன், சும்மா இல்லை. ஏன்
மேடைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசணும்.
மேடைக்கு அந்த ஆளுக்கு பக்காடி லம்மன் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல தேவையா?
ஏரியா
அவ்வளோதான், ஒரே வார்த்தை தான் ஆஃப் பண்ணிடுவான்.
எதுக்கு கை தட்டுறியனே தெரியும். எதுக்கு இப்ப கை தட்டினியே?
சாமி
இவன் முகரையும் மூஞ்சும் இவன் இப்ப என்ன? ஏய்
வேறு உடையம்பட்டி மயிலி இன்னும் 10 பேர் 100 ரூபா வாங்கினாங்க, அளக்கணும். அந்த சும்மா கிடையாது, தலைக்கு 100 ரூபா தான்.
சாமி எது கைதட்டா தெரியுமா?
என்ன எதுக்கு
உங்களை எதிர்த்து பாடினாப்புல பாருங்க, அது பெரிய விஷயம் இல்லையா?
ஆனால் எங்கள் ரத்தினப்பா, ஆனால் ரத்தினப்பா அண்ணன் பெட்டிக்கு வந்துச்சுண்ணா.
அது உங்களால என்ன வேணுமோ என்ன வேணாலும் பாடி பாருங்க, பாடுவாப்புல.
அப்படியா?
ஆமா,
ஏன்னா இன்னும் பாடுவீங்களா நீங்க?
ஐயா ஏங்கி பாடுறதுக்கு நான் அந்த தொண்டை இருந்துச்சுன்னா எதுக்கு ப்ரோ நான் அப்படி தர்றேன்? சரி நான் பாடலை, ஒரு 800 ரூபா தரேன், நீ பாடுவேன். வெதர் சுண்டிரும் இப்படி போக காலையில் சும்மா அறிவேன் பாட்டுக்குன்னா நாரதர் கோமாளி.
இங்க பாரு,
அவர் ஏங்கி பாடவா? ஏன் பால் ஓடி மறக்காம கிடக்கா?
டேய்
அவர் தானங்க சொன்னார் ப்ரோ. ஐயா ஐயா ஐயா, இதை ஏதாவது செய்ய முடியுமா?
அஜய்யாப்பா,
அந்த பாடியை கிளச்சி விட்டு எரிக்க முடியுமா?
ஓ நீ யாரு முத?
எரிச்சு விட்டு
நீ யார் யா முத?
இந்த இடத்துக்குள்ள ஆளு
உனக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு முத?
சம்பந்தம் இல்லாம தான் பேசுறாப்புல. ஐயா எப்ப எது எறும்புது கடிச்சு பிடிச்சா இதுலயே?
ஆளும் மண்டையும்.
வரும்போது கூட்டு வந்துருவியா?
அட ராமா. சரி
சரி
இருப்பு. அப்ப அப்ப அந்த சிங்கம் வந்துட்டாப்புல.
ஏங்கி பாரு.
ஏங்கி பாடவா? நான் புள்ள மரக்கடிக்கிறேனா?
அவன் என்ன பொம்பளை ஏங்கி பாடுறதுக்கு?
சரி சரி விடுங்க.
போதும் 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 ஐயா விடுங்கய்யா.
அட அவர் ஏதாவது பாடத்தை கவனிங்களா?
பாடத்தை கவனிங்க. பள்ளிக்கூடம் மாதிரி ஆகிப்போச்சு.
இந்த இடத்திற்கு உமக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது?
சம்பந்தம் இருந்ததுனாலதான் வந்திருக்கேன்.
இந்த இடத்திற்கு தாங்கள் வருவதற்குண்டான காரணம் என்ன?
காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
பரம்பரை பரம்பரையா தொண்டு தொட்டு நாங்க தினம் வச்சிருக்கோம்.
இந்த இடத்துலயா?
ஆமா, எது தினம் கிடையாது, அது நீலகண்டன் பாவாடை.
இதான் தினையா? நீ என்ன
என்னத்த சொல்ல ஐயா, நீங்கள் போங்கய்யா.
நாராயண நாராயண.
அதெல்லாம் இங்கே வியாபாரம் ஓடாது. இங்கே ஓடுறதெல்லாம் கணேஷ் கோயில தான் ஓடும். நாராயண பாக்கெட்லாம் ஓடவே ஓடாது. கைதட்டெல்லாம் என்னாச்சு ப்ரோ? எங்கே 15 பேர்? எங்கே 15 பேரை காணான்னு ஒரு ஆள் குறையுது. 14 சும்மா இல்லை. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கா ஊர் ஊர் கைதட்டுற ராதாகிருஷ்ணனுக்கு ரசிகர்னு. பூராமே சப்ஸ்டியூட் தான் ஆளு தான். சம்பளம் மாசமான கூழ் கோயில போட்டு விட்டுருவேன், வழி இல்லை. அடுத்த வருஷம்லாம் கண்டனர் செகண்ட் முருகனை வாங்க சொல்லியிருக்கேன். அதுலேயே படுத்துக்கிட்டே வருவாங்க, படுத்துக்கிட்டே வருவாங்க. சாமியார் வாருமே நல்லா
கேரவனா இருந்தா என்ன சௌரியமா இருக்குமா?
அது அது சினிஃபீடு ப்ரோ. என் நம்பி அடுத்த கேரளில் போயிடுவார்.
ஏய், என்னைய சொல்றதெல்லாம் சரிதான்.
உங்களை சொன்னேன்.
என்னைய மேடையில என்ன சொல்லணுமோ அதைத்தான் சொல்லணும்.
அப்போ நீ வெங்கடு, அப்ப நீ அறந்தாங்கள உளுந்த வடை சட்னி வச்சு தின்றதெல்லாம் சத்தியம் பண்ண வெங்கடு.
உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். என்ன வெங்கடு உங்களுக்கு என்ன இதெல்லாம் இதை பேச்சாது
என்ன வெங்கடு சட்னி காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி சாம்பார்.
முருகா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ வாட்டுக்கு சும்மா உட்காந்துருக்க.
அவன் ஸ்டாண்டை தூக்க முடியாமல் தெரியா போயிடுவேன். அவனுக்கு நான் சம்பளம் கொடுக்குறனால இறுகி உட்காந்துருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. பூராமே பேமெண்ட்டு தான். காசு இல்லாட்டா என்னெல்லாம் கள்ள வெட்டி எரிஞ்சிட்டு போயிடுவாங்க. இந்த மருதமணி உள்ள சுருங்கி படுத்துட்டேன்.
யோ, உனக்கு என்ன வேணும்? நீ எதுக்கு வந்த இங்க? அதுக்கு பதில் சொல்ல.
எனக்கு என்ன வேணும்?
பொரி உருண்டை வாங்கி கொடுத்தேன், கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தேன், தேங்காய் மிட்டாய் கோட்டை நோய்.
உண்மையை சொல்றவர்கள் ஞானி அப்பா.
எதுக்கே சொல்ற? எதுக்கு சொல்ற?
அப்ப வாங்கல சத்தியம் பண்ணு.
யாரு நான் என்ன கேட்கிறேன், மேடைக்கு வெளியில.
ஹார்ட் பலூன் வாங்கி கொடுத்தேன் 2012ன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
பொன்னமராவதி பக்கம் நாடகம், அப்பா வந்தார். உங்க அப்பா ஹார்ட் பலூன் நீ உடச்சிட்டீல,
இதுக்கு என்னையா பண்ண சொல்றப்ப? அதுக்கு
அதெல்லாம் நன்றியே மறக்காத, எதுவும் பண்ணாதேன்னு சொல்றேன்.
என்ன பண்ணணும்? அதுக்கு நான் என்ன கேட்கிறேன், மேடைக்கு வந்துட்டா நீ சாதாரண கோமாளிப்ப.
பெசல் ஜிகர்தண்டா
ஏ முகர மேடைக்கு வெளியில ராதாகிருஷ்ணன்னா அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு. ஒரு நல்ல இறைவன் எல்லோருக்கும் பிறருக்கு கொடுக்கணுங்கிற மனதை கொடுப்பதல்ல. செல்வம் எல்லார்ட்டையும் இருக்கலாம், புகழ் இரு. இந்த புகழை வைத்து அதனால் இல்லாதவர்களுக்கு,
புகழ் குக்கு துக்கமாலி, அது அந்த புகழ் இல்லை. சரி, என்னை பற்றி சொல்ற.
இயலாதவர்களுக்கு தன்னை இயன்றதை செய்யும் அந்த மனது இருக்குல்ல, அந்த மனதுக்கு கோடான கோடி நன்றி. அதை வெளியில வச்சு தெரிவிக்கலாம். மேடைக்கு கீழே இங்க வந்துட்டா நீ கோமாளி பேதான், சரியா?
அவ வீட்டுக்கு போயிடுவா ப்ரோ.
அதுக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும். குட்டுத்தேன்னு வை.
கொடுத்தா வேணாம்.
என்ன வேலை உனக்கு இங்க?
கோமாளி.
அதானே வேலை.
ஆ,
எந்த ஊர்லயே அது கோமாளி பையன் எப்படி வருவானா?
கோமாளி இப்படித்தான் வருவேன்.
காட்டுக்குள்ள இதுல தினைய காக்க போற நீங்க.
ஏ பூரா அட்டைப்பூச்சி இதெல்லாம் இது பண்ணிடும்.
உன் பேர் என்ன?
வச்ச பேர் அவ்வளோதான். நீங்கள் தானே சொன்னீங்க எதிர்த்து பேசக்கூடாது. என் பேரை நீ கரெக்டாக சொல்லி போய் ஒரு ரூபா தரேன் சொல்லு.
உங்க அப்பா பேர் என்ன?
அவங்க அப்பா வச்ச பேர் அவ்வளோதான்.
உங்க அம்மா பேரு?
பொம்பளை பேரா
பேரைத்தான் கேட்டேன். உங்க அம்மா ஆம்பளையா பொம்பளையா நான் கேட்டேன். ஏண்டா மடப்பலை
கலைமான் புயல தான் இருக்கு. மடப்புயல் இல்லை. 8 ரூபா பாக்கெட்டு.
கலைமான் போயில 8 ரூபான்னு உனக்கு எப்படி தெரியும்?
கடை வச்சிருக்கேன்ல,
எங்க?
தொண்டி முக்கு ரோடு.
தொண்டி முக்குரோடா?
ஆமாம், தொண்டி வீரசோளம் பக்கத்தில் இருக்கு.
என்ன தொண்டி வீரசோழன் பக்கத்துல இருக்கா?
ஆமாம், வீரசோளம் கமதிக்கு ஒட்டி இருக்கு. கமதி எங்கே இருக்குன்னு கேளுவேன்.
கமுதி எங்க இருக்கு?
அறந்தாங்கி பக்கத்தில்.
அடப்பாவி, அறந்தான் எங்க இருக்கு?
அறந்தாங்கி இருக்குன்னு கேளுவேன். டெல்லி பக்கத்தில். எத்தனை வேத்த லூஸ் ஆக்கியிருக்கேன் நான். உன்னை தூக்கி வளர்த்ததெல்லாம் நீ மறந்துட்ட. வெங்கடு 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 நீ மறந்துட்டு வெங்கடு.
ஐயோ இரு வாரேன், நான் கேட்கிறேன்.
அவ்வளோதான்.
ஐயோ
அடுத்த சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னர் நீ தான். ஆள் ஏன்னா எனக்கு ஃபோன் வந்துருச்சு, அது விஜய் டிவிலேருந்து பேசுனாங்க. அடுத்த எபிசோடு தம்பி வெங்கடு சூப்பர் சிங்கர்.
இந்த பேச்செல்லாம் நல்லா வாழைப்பழமா பேசுற, நல்லா இனிக்க இனிக்க உன் மண்டை ஆளும் மேடைக்கு வந்து ஏதாவது ஒரு இப்ப நீ யாரு என்ன நான் என்ன எல்லாருக்கிட்டையும் மேடையில போய் இந்த கதையை நடத்தி கொண்டு போயிடலாம். ஆனா இவன் வந்தானா தரித்திரம் பிடிச்சவன் என்ன பேசுறான்னு அவனுக்கும் தெரியல எனக்கும் தெரியல. ஐயோ
மொத்தத்தில் ஊருக்கே தெரியல.
அவ்வளவுதான், வேற என்ன பண்றது? அது ஒரு தலையெழுத்து நம்மளை பார்க்கணும்னு. என்ன யாருன்னு தெரிகிறதாப்பா?
தெரியுது.
யாரு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உள்ள பவுடர் போட்டில்லை நீ தானே. அவ்வளோதான், நகைச்சுவை, வேற வழி இல்லை. கண்டென்ட் என்னதான் பேசுறது. உங்களை பார்க்கும்போது முனிவர் போல் தெரிகிறது.
ஆங்காரம் உள்ளடக்க ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்காலம்ங்கிறார்.
சுடக்கூடாது, சுடவே கூடாது. சுட்டா நல்லாவே இருக்காது.
என்னது?
அப்படி லேசாக மிளகாத்தூளை போட்டு வதக்கினாதான் சைடிஷ்க்கு நல்லா இருக்கும்.
அடா பைத்த கரப்பட.
ஏய், அதுக்கு தான் உட்காந்துருக்காங்க. ஆ,
ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்.
சுட்டரி சுகம் பெறான் இல்ல, சுகம் பெறான்.
யாரு?
ஜனகண்ண மன்னகத்தி ஜாகிய ஜாகே. அந்த கீர்த்தங்களை பாடினால் அதிகாலையில சுகம் பெறலாம்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதி,
நாடி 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 நாக்காளியை உடச்சு விட்டேன் பார்த்தியா? உள்ள நம்ம ஆளுகளே சிரிக்கிறா அவர். அப்ப என்ன பப்புன்னு சூப்பரா எங்க வாத்தியார் சொல்லிட்டார். எங்க வாத்தியார் இல்லாம நான் நாடகமே பேச மாட்டேன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நான்.
நாடி நாடி நார் கலந்த ஜோடி, அதிக நேரம் சுய இன்பம் தவறு. சேலம் சிவராச சித்த வைத்தியசாலை.
என்னையா பேசுற?
என்ன பேசுன்னு தெரியல, சிரிக்கிறாங்க. என்ன
காயம் இருக்குல்ல, காயம்னா என்ன?
காயமே இது பொய்யடா, காத்தடத்த பையடா, கேரி பைய 2 ரூபாடா.
சபாசியா.
அவ்வளோதான்.
மாயவனார் குயவன் செய்த மண்பாண்ட ஓடலா என்று சொன்னார்.
ஆட்டுங்குறவனா பண்ணுவாண்டா வரையோட்டுக்கு ஆகாது ஆடுவாம்ப.
என்னது என்ன? டேய்,
இந்த கடையில நல்லா டீ போட்டாங்க, இப்போ ஆடை மதக்குதுடா. தண்ணியை கலந்துட்டாங்கடா.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சாத்தி கரவண முத்துக்கொரு
அத்திக்கிரை சத்தி சரவண வித்துக்குரு வித்துக்குருவன தத்து முக்கியம் ஓதம் ஓதும்.
ஓதும் முக்கட்பர மற்குச்சொருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தவர்.
அதான் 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 வந்துட்டேன், அவ்வளவுதான் வந்துட்டேன். திருச்சி பாலத்துக்கு வந்தாலே எதுக்கு திரும்புறேன்? அங்கனே தான்.
பத்து தலை தத்தை கலைதோடு ஒற்றைக்கிரி மத்தை பருதொரு வட்டப்பகல் வட்டத்துகிரிகள் இரவாக பத்திற்கர தத்தை கடமைய பச்சை புயல் வச்சத்தகுவர் வச்சத்தொடர் லட்சித் தருவதும் ஒரு நாள்.
எனவாக நெய் எடுத்துட்டு வாங்கோ. ஏ நீ பேசாம யாகத்துக்கு போகலாம் தம்பி.
தித்தித்தை ஒத்தப்பரிபுரம் எட்டப்பது வைத்து பயிர திக்கற்குள் நடுக்க கழுகொடு கழுதாடு திக்குப்பரி எட்டப்பயிர் தொக்கு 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 சித்திரப்பகுரி இக்கத்திருக்கடகை போத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குக்கு குக்கு
என்ன பிரச்சனை இப்ப? தொக்கு கூறு கொத்து கூறு கூட கொத்து கூறு போத கொத்துக்கிற பத்து கொத்து துட்டு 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 வெட்டு வேர் வெட்டு வேர் வெட்டு வேர் வெட்டு வேர். டிவிஎஸ் பற்றி ஓடவே இல்லையடா.
கொத்துப்பறை கொட்ட களமிசை.
கொத்து பறக்கின்ற சீமையில எம்பு முளைக்கவே வைத்த கட்டப்போ நாடகம்.
டேய் முட்டாப்பழம் குக்கு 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 குக்கு.
குக்கு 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 சாணிக்கே பீச்சை காயே தில்மான் கே கே காயே. நீங்க யாருன்னு சொல்லுங்க.
அடேங்கப்பா, இப்ப வந்துட்டாப்பா இடத்துக்கு.
அடேங்கப்பா, மூக்குப்பொடி டப்பா.
நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள் என்னை.
என்ன சொன்னீங்க?
நாரத மகரிஷி என்று சொன்னேன்.
உங்களை பார்க்கறது எவ்வளவு பாக்கியம்.
தீர்க்காயுஷ்மான் பவ.
தாங்களை காண வேண்டும் என்றால் ரூம் போடணுமாமே நெளிவு பேசுவதற்கு.
ஏய், அதெல்லாம் கிடையாதப்பா.
நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
மேலூரிலிருந்து வருகிறேன்.
இருந்துட்டு போகுது.
அப்புறம் ஏன்டா கேட்ட?
இப்போ இங்க வந்த நோக்கம் சட்டம் இல்லை, ரீப்பர் இருக்கு.
சத்தம் கேட்டது. சட்டம் இல்ல, சத்தம்.
பெண்கள் குரல்.
யார் அவர்கள்?
ஒன்றும் தங்கை வள்ளி,
சரி
அதுக்கு சளி இல்லை, இருமல் தான்.
சரி,
சரி, என்ன ஒண்ணு ஏன் ஆள் எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
யார் அது? ஏய்,
5:30 வரைக்கும் தடவிட்டே தெரிவேன். அப்புறம் தொடச்சி விட்டு போ.
முதல்ல நீ யாரு?
இடத்துக்குள்ள காவலாளி,
பேரு?
பச்சை பேர்,
டேய், ஒழுங்க மரியாதையா பேர் என்னன்னு சொல்லிரு.
மரியாதை அதே தான்.
பேரை சொல்லு.
வீரத்தேவன்
ஏன் வேற போய் ஏத்த?
சும்மாதான் வெளியே இருக்கும்போது அப்படி பேலன்ஸ் பண்ணி எந்திரிச்சு அந்த வேற அப்படியே விழுந்து.
உங்க அப்பா வேற என்ன?
அவர் ஒரிஜினல் நம்பிராஜன், நங்கை மோகினி.
என்ன அம்மா வேறு? உள்ளே இருக்கக்கூடிய பெண்களை சந்திக்கலாமோ?
சந்திக்க முடியாது, வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் கூப்பிடியா?
இங்க ஆள் வரணும் இல்லையா?
அட ஏயா நீ படுத்துற பாடு உன்னோட பெரிய இம்சையா இருக்கு.
சரி,
சரி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? திணை விதைச்சிருக்கீங்க.
ஆமா, ஒழுக்கம்.
திணைக்கு மறுபெயர் என்ன ஒன்று தெரியுமா? ஒழுக்கம்னா என்ன?
ஒழுக்கம் அப்படின்னா காலையில வெள்ளனை எல்லாத்தையும் கலட்டிடணும்.
சரி,
கலட்டிட்டு வெறும் கோமணம் மட்டும் கட்டி ஒழுக்கம் ஒழுக்கம் உழுகிறது.
ஒழுக்கம்னா நன்னடத்தை.
அதான் எங்களுக்கு இருந்தா தானே இங்கே எதுக்கு வர்றேன் நான்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுங்கிறார்.
என்னது
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஓம்புலாம் போடக்கூடாது, அது கசகசா போட்டா தான் அந்த கவுச்சி.
ஓம்பப்படுங்கிறாரா? உயிரை விட மேலானது ஒழுக்கங்கிறார்.
நான் கூட விழுத்தாடி போட்டு.
யார் சொன்னது தெரியுமா? அதை யார் பாடியது?
யாரு?
இது என்ன? அதுக்கு பேர் என்ன? நான் சொன்னதுக்கு பேர் என்ன?
அதுக்கு பேர் என்ன? தமிழ்.
மொழியை கேட்கல, தமிழ்ல, தமிழ் மொழியில் என்ன நூல் இது?
இது வந்து பஞ்சுமிழ் நூல் தான். சரி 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 சரி. ஏ அடிக்காத, நான் ஒண்ணுமே பேசல, நகைச்சுவை தானே பண்ணேன்.
இப்ப நான் சொன்னதுக்கு பேர் என்ன?
எதுக்கு பேருங்கய்யா?
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொன்னல.
ஓ வாயில வந்துருச்சா?
வா மோரை நீ. இதுக்கு பேர் என்ன?
அறத்துப்பால், பொருள் பால், காமத்துப்பால்.
ஐயோ என்னது அது?
உங்கதுன்னா எதுக்கு ஏன்ட்ட கொடுக்குறீங்க?
அட ஏண்டா நீ? இதற்கு அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு மூவகை பால்.
பொருள் பால், இன்பத்து பால். ஆ,
இந்த மூவகை பாலும் எந்த நூலை கொண்டது?
3 வகை பால்ல எவனாவது டீ போட முடியுமா? ஆரோக்கிய பால், அம்மன் பால், சிந்து பால்.
அம்மன் பாலா? அது என்னடா பால்? அம்மன் பால்.
இப்ப கிளம்பிட்டாங்க முனியாண்டி பால்னு பாக்கெட்டை கலந்துட்டாங்க.
நாராயண நாராயண.
அவர் வந்து சோன்படி விற்கிறார்.
ஏய்,
கூப்பிடவா?
இதுக்கு பேரு திருக்குறள்.
இருக்கட்டும்.
யார் எழுதியது?
பென்சில். திருவள்ளுவர்
எத்தனை குறள்?
1330 குறள்.
அடேங்க அப்பா, சரியா சொல்லிட்டான்டா. அப்பாடி.
இதெல்லாம் கைதட்டாதேப்பா, எல்லாத்துக்கும் தெரியும்ப்பா. அதெல்லாம் இதை விரும்பவே மாட்டேன், இந்த கைதட்டெல்லாம் விரும்பவே மாட்டேன். தட்டும் போது திட்டாம காட்டி கொடுப்பியா? இப்போ மட்டும் தட்டு.
எத்தனை அதிகாரம்?
அதிகாரம் நாடகம் பேசுறது எனக்கு அதிகாரம் தான்.
ஏய், 133 குறள், 1330 குறள் சொன்னீல்ல, அதிகாரம் எத்தனை சொல்லு?
சரி. ஆ
அது யாரா அது? ஜெய் சொன்ன ஆளு எவன்?
ஏய் தப்பு.
மண்டையை புலந்துருவேன். 128?
110 ரூபா கூட்டிட்டாங்கடா.
யார் சொல்லி கொடுத்தது உனக்கு?
பாத்தியா? அவன்
யார் பள்ளிக்கூடத்துலையா? ஐயோ, வாத்தியார் பேரை கெடுக்கிறானே.
138 138
138? முகரையில 138?
சரக்கு விலைய சொன்னேன் நான்.
இல்லையே, அது கூட போயிடுச்சு.
115 தான் 10 ரூபா கூட்டியிருப்பாங்க. என்ன தெரியல, நம்ம போறதில்லைங்க.
133 அதிகாரம்.
ஆமா,
ஒரு அதிகாரத்துக்கு எத்தனை பாட்டு?
ஒரு அதிகாரத்துக்கு நான் பாடுனது ஆரம்பத்துலேருந்து 3 பாட்டு பாடியிருக்கேன். நீங்க 10 இருக்கும்ல? சூப்பர்.
ஒரு அதிகாரத்துக்கு 10 பாட்டியா?
10 பாட்டு 8 தொகை.
சரி, 10 பாட்டு என்னன்னு சொல்லு. 10 பாட்டு என்னன்னு சொல்லு.
10 பாட்டு என்ன தெரியுமா?
சொல்லு.
குபுர குயில் சேவலா பார்த்து 1, கட்டிப்புடி கட்டிப்புடா 2, கிளி மேஞ்சாரா அரிக்காச்சாரா 3, ஏய் சும்மா இருடா 4, இங்கிட்டு வரியா அங்கிட்டு வரியா 5, பூம்பாவா ஆறு நாளை பண்ண வர்றியா?
ஏ பூம்பாவா பாட்டானது பூம்பாவாய்.
ஓ பூம்பாவா அம்பா அம்பா அப்பா. சரி, அந்த பிள்ளைய கூப்பிடுறேன்.
ஏடா இதான் 10 பாட்டா? திருமுருகாற்றுப்படை, சிறுவனாற்றுப்படை, புறநாற்றுப்படை, பெருமநாற்றுப்படை,
காணத்துக்கு பாட்டுக்கு நாரதர், பேச்சுக்கு என் தங்கச்சி.
8 தொகை. சரி, 8 தொகை இருக்குல்ல, 8 தொகை என்னென்ன?
ம், நான் பேசுன தொகையே வராமல் இறுகி கிடைக்க நீ போப்பா, 8 தொகைக்கு வந்துட்டேன்.
சரி கூப்பிடுறியா அடுத்தால?
அந்த பிள்ளைய கூப்பிட்றேன்.
கூட்டிட்டோம், கூப்பிட்டாயா?
கூட்டு வாயா. ஏ, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சுடா.
இவன் மோர கட்ட, இவனுக்கு என்ன மரியாதை? அந்த போட்டான்னு என்ன வேலை
வேலை கிடச்சிருச்சா எனக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
கூட்டிட்டு வர்ற வேலை சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையா?
ஏன் மொத்த ரோட்டுக்கு அவங்க தானே வந்து நிமிந்தாலாம் கூப்பிட்றாங்க. என்ன ப்ரோ
என்ன செய்யறது? இவன் எந்த வகையில போனாலும் இவனை வந்து. ஆனா உண்மையாவே உங்ககிட்ட ஒருத்தன் 1 மணி நேரம் பேசுறான்னு வை, அவன் முழு பைத்தியமா தான் வீட்டுக்கு போவான். உண்மைதான்.
யார் சொல்கிறாது?
இந்த நம்மால் தான்
அப்புறம் எதுக்கு டெய்லி நாடகத்துக்கு வர? நீ எந்திரிச்சு முடிச்ச வீட்டுக்கு போ.
பேசுற ஆளை சொல்றாப்லையா இருக்கிறவன பூரா.
அதை சொல்கிறாரா? விகடகவி என்பார் நகைச்சுவை. அவன் அறியாமல் பேசினாத்தான் மக்கள் சிரிப்பார்கள் ஐயா.
அது உண்மை. ஏன்னா இந்த இருக்கக்கூடிய இவ்வளவு பேர்ல தன்னுடைய மனதில் ஏதேனும் ஒரு துக்கம், ஏதோ மன சஞ்சலம்லாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை தங்களுடைய திறமையை கொண்டு சிரிக்க வைக்கிறீங்கல்ல, எல்லாம் இறைவனுக்கு சமமானவர்கள். என் கிரகம் உன்னையெல்லாம் இப்படி சொல்ல வேண்டியிருக்கு, அப்படி என்னை இறைவன் வச்சிருக்கான் பாரு. போ.
சின்ன முத்து சிரிப்பி அருமை. அந்த கைதட்டலாம் தம்பி. பாட்டுக்கு எல்லாரும் அடிமை. சுழி சரியில்லையே. என்னது அப்படியா? ஏனியை போடுங்க பாய், மேலே ஏறிக்கிட்டு பாரு கண்ணே. அந்த பிள்ளை வேற இருக்கு. வாடா தங்கம் வா.
சொப்பன சுந்தரி நீதானே.
சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே. சொப்பன சுந்தரி நான் தானே. ராவல் மின்னலிலே ஜொலிப்பேனே, சோம்பல் இல்லாமலே கழிப்பேனே. ராவல் மின்னலிலே ஜொலிப்பேனே, சோம்பல் இல்லாமலே கழிப்பேனே. மீண்டும் மீண்டும் வேண்டும் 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 வேண்டும். நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, சோம்பல் கழிக்க கழிக்க மந்திரி.
நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, நான் சோம்பல் கழிக்கும் கழிக்கும் மந்திரி. எது கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு ஒரு முரட்டாள் வந்திருக்கார், நாரத மகரிஷி.
யாரு? ஓ நாரதரா?
ஒரு நாரதரா, ஓ நாரதரா, பி நாரதரா, அப்பா வேறு பிரம்ம.
ஒரு ஆச்சரியமா கேட்டேன். ஓ, அழைத்து வாருங்கள், பார்க்க வேண்டும்.
எவ்வளவு கண்டுபிடிப்பு சாமி.
ஏன் என்ன பண்ணுச்சு?
சாமி இறங்கிட்டே கும்பிடுவேன், ஒண்ணும் பண்ணல விடு.
இருக்கையிலே உனக்கு என்ன ஒண்ணு?
வரவேண்டும் வரவேண்டும் சுவாமி. வணக்கம். புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி, புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி சுவாமி சுவாமி. இப்படி பாட்டு பாடி வரவேற்பதுக்குள்ள பண்பாடு சுவாமி.
பாடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பிலே சிறிதும் குறையில்லாது
மைக்கு அற
ஆடவே இல்லைங்க.
வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்ற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்து.
இது பாவம்.
ஆனா உங்களை பார்த்தா எனக்கு ஒரு பாட்டு பாடணும் போலயே தோணுது.
ம்.
அப்படி பாடித்தே உன்னை விரட்டி விட்டேன்.
நாலு மத்தி வாங்க, சுதி கம்மியா இருக்கு. நாலு மத்தி வாங்க. யோ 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 சொக்க வச்ச பச்சை கிளி சொத்த விட்டு பார்த்ததென்ன, ஒண்ணு கெட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதென்ன, மானே மானே உறவன நினைச்சேனே, உன்னைத்தானே நானே என் உசுருக்கு ஒழிச்சேனே, மானே மானே உறவன நினைச்சேனே, உன்னைத்தானே நானே என் உசுருக்கு ஒழிச்சேனே. ஆனா இந்த பாட்டை நான் பாடும்பொழுது
இப்படி போதும்பா, யூடியூப்ல பாத்துருவாங்க.
யாருக்கு வருத்தமா இருக்கோ இல்லையோ, உனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, என்கிட்ட சொல்றாப்ல.
எங்க அண்ணன் மறைச்சு கொடுக்க நான் போய் அணைக்க ஒரே கூத்தா இருக்கும்.
போச்சா? எது?
ரெண்டு பேரும் வருத்தப்பட்டுக்கிறோம்.
இப்படி போகும்போது எங்க அண்ணன் வேற என்னைக்காக அந்த கம்பெல்லாம் வச்சு மறைக்க, அந்த கட்டையெல்லாம் வச்சு இன்னைக்கு அவன் இதை வச்சு மறைச்சு.
நல்லா புடிச்சுக்கணும். அது ரெடியா இருக்குது தம்பி, இங்க பாரு. அதனால என்ன இதை பண்ணுவோம்.
அண்ணே அந்த கம்பே தேய்ச்சி வச்சு எனக்கு போச்சு விடு. தங்கச்சி கட்டையை வச்சு மறைச்சு அவன் தங்கச்சி.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா. கை கொண்டை காதல் கடிதம் எழுதிய உறவா. நான் விடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு இது ஒரு கனவா? தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தால் கொடிகள் என்ன குத்தம் சொல்லுமா? கொள்ளை துளசி எல்லை கடந்தா வேத சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நான் போட்டது? சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதே. கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? தவிப்பு அடங்கிவிடும்,
நல்லா.
தொடர்ந்து விடும். உள்ளம் என்பது உள்ள வரைக்கும் என்பது உண்மம் எல்லாமே வரும். உள்ளே ஏதோ உள்நானது, பெண் உள்ளோ இன்று ரெண்டானது. ரெண்டாய் ஏது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நாணம் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? அப்படி இருக்கணும்.
தங்கச்சி,
அண்ணா, அழைத்ததன் காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
தெய்வலகவாசி பிரம்மாவின் புத்திரர் கலைவாணின் மைந்தன். பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
பேசினீர்களா?
மண்டக்கணமா பேசுறாரு.
எதுக்கு மண்டகனமா பேசுறாரு நம்ம இடத்துல வந்து?
அவருக்கு வந்து தங்கச்சியை கூப்பிடு.
அவர் என்ன நம்ம கூட்டமாங்க? அழையா இருந்தாலே நம்ம இடத்துக்கு வந்தா.